அனைவருக்கும் வணக்கம். இப்போது யூடியூப்பில் நிறைய பேருக்கு வியூஸ் போகலை, ரெவன்யூ வரல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு. ஸோ வியூஸ் போகலைன்றதுக்கு நான் நிறைய காரணங்கள் கொடுத்துட்டேன். ஏன் ரெவன்யூ வரலைன்ற காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் நம்ம சேனலில் 3000த்தில் மானிடைஸ் வாங்கியிருக்கீங்க. என்ன கொஸ்டின் கேட்குறீங்கன்னா, சிஸ்டர் நான் 3000த்தில் மானிடைஸ் வாங்கிட்டேன், எனக்கு ஏன் ரெவன்யூ வர மாட்டேங்குது? நான் ரெகுலராக வீடியோ தான் போடுறேன், நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த மானிடைசேஷன் வாங்கி 1 மந்த்துக்கு மேலே ஆகுது, ஒரே ஒரு வீடியோ கூட ஆட்ஸ் வர மாட்டேங்குது, ரெவன்யூ வர மாட்டேங்குது, ஏன் சிஸ்டர்னு கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. 3000த்தில் நீங்கள் மானிடைஸ் வாங்குறதுன்னா என்னென்னா, உங்களுக்கு சூப்பர் சாட் அண்ட் மெம்பர்ஷிப் மட்டும்தான் ஆன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து விளம்பரங்கள் மூலம் வராது. யாராவது உங்கள் சேனலில் மெம்பர்ஷிப் ஆகவும் சூப்பர் சாட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ஆட் ஆகும். அண்ட் then பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஆஃப்டர் 4000 மானிட்டைசேஷனுக்கு அப்புறம் சில சமயம் உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வராது. இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது ஏன் சில சமயம் வராதுன்னா, யூடியூப்பில் டைஅப் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா கம்பெனிஸ், அந்த கம்பெனிஸ் கிட்ட விளம்பரங்கள் கம்மியாக இருக்கும். உதாரணம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் அதாவது நவம்பர் டிசம்பர் அக்டோபரில் ஃபெஸ்டிவல் டே வரும். லைக் கிறிஸ்மஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திவாலி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர், இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டேஸ் வரும். அந்த மாதிரி சமயத்தில் ஆட்ஸ் வந்து அதிகமாக வரும், ரெவன்யூ வந்து அதிகமாக வரும், அதாவது விளம்பரங்கள் வந்து அதிகமாக பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் ஃபெஸ்டிவல் டே வந்து கொஞ்சம் கம்மி. அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு விளம்பரங்கள் வந்து குறைவாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் கம்பெனி வந்து ஆட்ஸ் வந்து குறைவாக கொடுத்துச்சுன்னா, இப்போ என்னுடைய வீடியோவில் 4 ஆடு வந்து பிளேஸ் பண்ண வேண்டிய இடத்துல 2 ஆடு கொடுப்பாங்க. அப்போ நம்ம சேனலுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள் கம்மியாக வரும், ரெவன்யூ குறையும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெவன்யூ குறையிறது உங்கள் மேலே மிஸ்டேக் இல்லை. நிறைய பேர் எனக்கு ரெவன்யூ குறையுதுன்னு சொல்கிறீங்க. இது வந்து உங்கள் மேலே மிஸ்டேக் கிடையாது. இது சில சமயம் விளம்பர கம்பெனிஸும் உங்களுக்கு வந்து ரெவன்யூ வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம். ஸோ இது ஒரு ரீசன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் சேனலில் காப்பிரைட்டட் கண்டென்ட் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ வியூஸ் போயிருந்தாலும் சரி, லட்சத்தில் கோடியில் வியூஸ் போயிருந்தாலும் சரி, அதனுடைய ரெவன்யூ எல்லாமே காப்பிரைட் கொடுத்தாங்க பார்த்தீங்களா அந்த ஓனருக்கு போயிடும். ஆனால் அதனுடைய அனலிட்டிக் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேனலில் ஷோ ஆகும். இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் copyright image, copyright clip, photo இது எல்லாமே யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்குண்டான அந்த வீடியோக்கு வர ரெவன்யூ பார்த்தீங்கன்னா யாராவது காப்பிரைட் கிளைம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு போயிடும். முழுக்க முழுக்க போகுமான்னு பார்த்தீங்கன்னா மேபி முழுக்க முழுக்க போக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காப்பிரைட் கிளைம்டு அப்படின்னு உங்கள் சேனலில் சொல்லிட்டாவே அவங்களுடைய கண்டென்ட் மாதிரி தான், சரிங்களா? சில நேரம் வந்து அவங்க பகுதிக்கு மட்டும் கிளைம் பண்ணலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் முன்னாடி இருந்தது, இப்போ கிடையாது. ஒரு சின்ன கிளைம் இருந்தாலும் அதனுடைய ரெவன்யூ பார்த்தீங்கன்னா யார் கிளைம் பண்ணாங்களோ அவங்களுக்கு போயிடும். அதுக்கு நீங்கள் பெரும்பாலும் ஓன் கண்டென்ட்டை போட்டு உங்கள் சேனலை க்ரோ பண்ணலாம். ஏன்னா மற்றவங்களுடைய கண்டென்ட்டை போட்டு கஷ்டப்பட்டு மானிடைஸ் வாங்கி இதுக்கு ரெவன்யூ நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க போகிறீங்க. காப்பிரைட் இல்லாமல் வீடியோ எடிட்டிங், காப்பிரைட் இல்லாமல் அப்லோடிங் பண்ணுறது, இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சொல்லித்தரோம். கண்டிப்பாக நீங்கள் 89 460 14 557 இது என்னுடைய கான்டாக்ட் நம்பர், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெவன்யூ எதனால் குறையுதுன்னா ஃபேக் கிளிப்ஸ். அதாவது நம்ம ஒரு வீடியோவை பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? என்னென்னா இப்போ இந்த சேனலில் இருக்கிற வீடியோவை நான் வந்து இன்னொரு ஐடியில் ஓப்பன் பண்ணி நான் பார்க்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள் அதிகமாகவே வருது. நான் தொடர்ந்து என்ன பண்ணுறேன், ஒரு நாள்லேயே ஒரு 50 விளம்பரங்களை ஷோ பண்ண வைக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா 50 விளம்பரத்துக்கு உண்டான அமௌண்ட் வந்துடும். ஆனால் யூடியூப் செக்கிங்கில் இது எல்லாமே ஸ்பேமிங் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடும். இதுக்கு தான் நான் நிறைய இடத்துல சொல்வேன், பணம் கட்டி நம்ம ஆட்ஸும் வாங்கக்கூடாது, வியூஸும் வாங்கக்கூடாது. யூடியூப் கண்டுபிடிச்சிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரே மொபைலில் உங்களுடைய வீடியோவை பார்த்ததுனால யூடியூப் கொடுக்குற ரெக்கமெண்டேஷன், சஜஷன் எல்லாமே ஒரே இடத்துல குட்டை போல தேங்கிடுது. அதுவும் நீங்களே பார்த்து அதை குட்டை மாதிரி கலக்கி விட்டுறீங்க, சரிங்களா? அதனால அதுக்கப்புறம் எந்த ஆடியன்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும்னு யோசிங்க. இப்போ மொதல் நாள் வந்து ஒரு வியூஸ் நம்ம கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீடியோ கொடுக்குறோம். யூடியூப் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப் ஆடியன்ஸ்க்கு அதை ஸ்ப்ரெட் பண்ணும். அந்த ஸ்ப்ரெட் பண்ணுற டைமில் நீங்கள் கொடுக்காம நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுவீங்க, உங்கள் சோஷியல் மீடியாவுக்கு நீங்களே பல மெயில் ஐடி கிரியேட் பண்ணுவீங்க. யூடியூப் வந்து உங்களை புரிஞ்சிக்கவே புரிஞ்சிக்கல. Because YouTube புரிஞ்சுக்கிட்டா தானே உங்கள் சேனலில் இருக்கிற வீடியோஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். யூடியூப்பை புரிஞ்சுக்கிட்டு சவுதி, ரஷ்யா இந்த மாதிரி பல கண்ட்ரீஸ்க்கெல்லாம் என்னுடைய வீடியோ போயிருக்கு. ஏன்னா யூடியூப் வந்து புரிஞ்சுக்கிட்டு அங்கெல்லாம் தமிழ் பீப்புள் இருக்காங்க, அனுப்பிச்சிருக்கு. அந்த மாதிரி போகணும். யூடியூப் கொடுக்குற ஒரு 10 வியூஸு நீங்களே பார்த்துட்டீங்கன்னா குண்டு சட்டிலே குதிரை ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களே பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு வர்த்தே கிடையாது. ஸோ இது வியூஸ் மட்டும் இல்லை, ஆட்ஸு உங்கள் சேனல் டவுன் ஆகும். இதில் நிறைய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னென்னா பணம் கட்டி வாங்கவான்னு கேட்குறாங்க. ஸோ பணம் கட்டி வாங்காதீங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான கைட்லைன்ஸ் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். இன்னொரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ் வந்து சில சமயம் வந்து புது பொருளை லான்ச் பண்ணால் நிறைய விளம்பரங்கள் வரும், இல்லைனா வந்து ஸ்டாப் ஆகிடும், சரிங்களா? இது எல்லாமே ஆட்சென்ஸ் கம்பெனிக்காரவங்க தான் நமக்கு கொடுப்பாங்க, சரிங்களா? சில சமயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போ நம்ம இந்த நான் லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த லிப்ஸ்டிக் வந்து ஐ புவியாக இருக்கும். அந்த சமயத்தில் மார்க்கெட் வந்து நல்லாயிருக்கும். அந்த சமயத்தில் இந்த லிப்ஸ்டிக் பற்றியே எங்கே வேணாலும், எங்கே பற்றி எங்கே வேணாலும் பேசுவாங்க. அப்போ விளம்பரங்கள் நல்லா போகும், சேல் நல்லா இருக்கும். அதுவே ஒரு குறிப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த லிப்ஸ்டிக்கை விட வேறு லிப்ஸ்டிக் கம்பெனிக்காரன் ரொம்ப ஃபேமஸ் பண்ணுவான். அப்போது இதனுடைய ஆட்ஸ் குறைஞ்சிடும், அதனுடைய ஆட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஆட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் வேல நம்ம சேனலுக்கு பிளேஸ் ஆகுது. இது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கிடையாது, இன்னும் சில காரணங்களாலும் ஆட்ஸ் வந்து நம்ம சேனலுக்கு குறையுது. அது மட்டும் இல்லை, நம்ம சேனலுக்கு what of kind of doubt இருந்தாலும் சரி நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் 199 தான். நம்ம எவ்வளோ பணம் செலவு பண்ணுறோம். ஸோ நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும் போதெல்லாம் யாருமே எனக்கு சொல்லித்தரலைங்க, ரொம்ப அடிபட்டு கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு 199 ரூபா பேயிங்களுக்கு எனக்கு அப்போ ஒரு லேர்னர், அதாவது ஒரு கற்றுக்கிறவங்க, ஒரு டீச்சிங் கிடைச்சிருந்தாங்கன்னா இன்னமும் நான் க்ரோ ஆகிருப்பேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நானாக கற்றுக்கிட்ட நிறைய அனுபவங்கள், யூடியூப் கைட்லைன்ஸ் மூலம் நிறைய கற்றுக்கிட்ட அனுபவங்கள், அதில் வர மெசேஜ் எல்லாமே உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியராக சொல்லித்தரேன். ஜஸ்ட் 199. இது வந்து ஒரு அமௌண்ட்டு கிடையாது. Because இந்த 199 எதுக்குன்னா நமக்கும் நம்ம செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணணும், மெயின்டெனன்ஸ் செலவு இருக்குது. நானும் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி சொல்லி உண்மையாகவே எனக்கு த்ரோட் பெயின் பாருங்கள் எப்படி வீங்கியிருக்குன்னு பாருங்கள். ஸோ ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நம்ம டீச்சிங் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உடனே மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா?